Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி கேரளா ஸ்டைல் kalathappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ அலசி எடுத்தாச்சு. இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா ஊறணும். ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இதை மூடி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதோட ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்க. இதை தண்ணியை மாற்றிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோட கால் கப் அளவு வடித்த சாதம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகுவை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்க்கும்போது அதில் உள்ள தூசியெல்லாம் வந்துடும். இதோட கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மாவு இந்த அளவு தண்ணியாக இருக்கணும். இதை விட ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இதே மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு குக்கர் அல்லது அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடானதும் சின்னதாக கட் பண்ண தேங்காய் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். தேங்காய் வறுபட்டதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி பொங்கி வந்த பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுக்கோங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வைங்க, நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் ஒரு கத்தி வச்சு சைடில் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி எடுத்து விடுங்க. கையில் எடுக்கும்போது நல்லா ஈஸியாக வரும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.